சிவாய நமஹ. முப்போதும் திரிவேணி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய குரோதி வருடம் பங்குனி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை இந்த பங்குனி மாதம் இருக்கின்றது. பங்குனி மாதம் அப்படிங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது. அதாவது இந்த குரோதி வருடத்தினுடைய பனிரெண்டாவது மாதம். அதன் பிறகு அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வந்துடும், வேற மாதமும் வந்து வந்துடும், புதிய வருடமும் வந்துடும். அதாவது அடுத்த வருடம் விசுவாசு வருடம் பிறக்கு. இப்போது இந்த பங்குனி மாதத்தில் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான பல அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்குது. பல கிரகங்கள் வக்கரமடைஞ்சு இருக்குது. அதே போல் வந்து முக்கியமாக இந்த மாதத்தில் ஒரு பெரிய விஷயங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய கோச்சாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷப ராசியிலே இருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். அதே போல் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கன்னி ராசியில் இருக்கிறார். சனி பகவான் கும்ப ராசியிலே தான் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். சூரியன் இந்த மாதம் மீன ராசியிலே முழுவதும். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வக்ரத்திலேயே இருக்கிறார். வக்ர காலம் இந்த க இது முல்லாவே அவர் வக்ரத்தில் தான் போகிறாருங்க. ராகு பகவானும் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் இருக்கிறார். புத பகவான் இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் இருக்கார். அவர் முதல்ல வக்ரகதியில் இருக்காருங்க. வக்ரகதினா பின்னோக்கி போய் கொண்டு இருப்பார். அவர் அப்படியே பின்னோக்கி போகக்கூடிய அந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை புத பகவான் கும்பராசிக்கு கீழே இறங்குறார். கும்பத்துக்கு கீழே இறங்குற அதே புத பகவான் அந்த வக்ரத்தை நிவர்த்தி செய்வது எப்பன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். வக்ரத்தை நிவர்த்தி, அதாவது பின்னோக்கி போயிட்டு இருக்கார் இல்லையா, அதை அப்படியே நேர்கதிக்கு மாறுறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் அவர் இப்போ இருக்கக்கூடிய ராசியான மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இறங்குறார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமையில் அவர் வந்து கடக ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய மிதுன ராசியிலேருந்து இறங்கி வராருங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான் மீன ராசிக்கு பெயர்றார். வக்ரத்தை நிவர்த்தி செய்தவுடனே அவர் நேர்கதிக்கு மாறுறார் புத பகவான். அதனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் அவர் நேர்கதிக்கு மாறுகிறார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அவர் மறுபடியும் மீன ராசிக்கு மாறுகிறார். இப்படின்னு இந்த மாதத்தில் பல நல்ல விஷயங்கள் ஏற்படுது. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது கவனிச்சிங்க அப்படின்னா முக்கியமான பல விஷயங்கள் கொண்டது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பங்குனி மாதத்திலே வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம், இந்த பங்குனி உத்திரம் வரக்கூடிய நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை தேவர்களும் அசுரர்களுமாக கடைந்தது இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில். ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப சுவாமி அவதாரம் செய்தது இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில். அதே போல வள்ளியை திருமணம் செய்தது, அதாவது முருகனுக்கு கல்யாணம் நடந்தது இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில். இந்த மாதம் அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல மாதமாக வரக்கூடியது. அதனால் இந்த மா இந்த வருடம் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி இந்த பங்குனி உத்திரம் வருதுங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல விஷயம். பல பல ஆலயங்களில் திருவிழாக்கள் நடக்கக்கூடியது இந்த பங்குனி உத்திரத்தை வச்சு திருவிழா பண்ணுவாங்க. அதனால் இப்படி ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் வருதுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள், எந்த செய்ய வேண்டும், என்ன நல்லதுகள் நடக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை செய்வது, எந்த இறைவனை கும்பிடுவது, எப்படி கும்பிடுவது அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மீன ராசியாகிய உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்லதாக சுறுசுறுப்பான மாதமாக இருக்குது, விறுவிறுப்பான மாதமாக இருக்குது. அதனே விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக அப்படின்னு நினை கேட்டிங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு பல நாள் இருக்கக்கூடியது, பல நாட்களாக பல வருடங்களாக இருக்கக்கூடிய தொழில் தேக்கம். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தான் நீங்கள் தான் செஞ்சாகணும். ஆனால் அந்த செய்யக்கூடிய வேலையை நாளைக்கு செய்வோன்னு தள்ளி போடுறீங்க. நாளைய உள்ள வேலையும் சேர்ந்துக்குது. முதல் நாள் வேலையை செஞ்சுட்டு அடுத்த நாள் வேலைக்கு வர்றதுக்குள்ளே அது தாமதமாகி போகுது. அப்படின்னு பணிகள் கடந்து கடந்து கிட்டத்தட்ட இது மாதிரி வந்து கொஞ்சம் ரொம்ப நாட்களாக, சிலருக்கு ரொம்ப மாதங்களாக அந்த பணி அப்படியே கிடக்கு. நாளைக்கு பண்ணிப்போம் நாளைக்கு பண்ணிப்போம் தள்ளி போடக்கூடிய அந்த வேலைகள் இருக்குது இல்லைங்களா?
இந்த வேலைகள் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நிறையா இருந்துக்கிட்டு இருக்குது. சனி பகவான் பன்னெண்டில் உட்காந்துருக்கனால இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. ஆனால் இப்போது ஜென்மஸ்தானத்திலே அவர் வந்து சூரியன் வந்து உட்கார்றார். அப்போது இந்த வேலை ஒன்றும் வேலையாக இருக்கலாம், அல்லது படிப்பாக இருக்கலாம், நீங்கள் கற்றுக்க கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய செயலாக இருக்கலாம். இது வந்து வேலை நிமித்தமாகவும் இருக்கலாம், படிப்பு நிமித்தமாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் தொழில் அபிவிருத்திக்காக செய்ய வேண்டிய நபர், மீ மீட் பண்ண வேண்டிய நபராக இருக்கலாம், பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். இது அந்த விஷயத்தை சாதகம் பண்ணும்படியான சூழ்நிலைக்கு சூரியன் வந்து ஜென்மஸ்தானத்தில் உட்கார்றார். அதுதான் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு யோகம். இல்லை இன்னும் நல்லா சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் பல கிரகம் உங்களுக்கு உத்வேகம், உங்களை உற்சாகம், உங்களை வந்து உசுப்பேத்தும்படியான அமைப்பில் வந்து உட்கார்றாங்க. அதனால் இந்த மாதம் நீங்கள் சும்மா இருந்தாலும் கூட இந்த கிரகங்கள் உங்களை விடாது. அதுபோல் உங்களுடைய நண்பர்கள் விட மாட்டாங்க. உங்களை சார்ந்தவங்க, உங்களுடைய ஆதரவு இருக்கிறவங்க, அல்லது உங்களுடைய நலத்தை விரும்புகிறவங்க விடமாட்டாங்க. உங்களை தூண்டப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அதனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனாகட்டும், சுக்கிரனாகட்டும், ராகுவாகட்டும், புதனாகட்டும் உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை தேடி தருவாங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி புதன் ஏழாம் அதிபதி புதன் ஜென்மஸ்தானத்தில் இருக்கார். அதனால் நண்பர்களினுடைய ஆதரவு, அவங்களுடைய உத்வேகம், உற்சாகம், தூண்டுதல் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. புதன் வந்து பெண் முன்னாடி வரார். பதினெட்டாம் தேதி கும்பத்துக்கு வந்தாலும் முப்பதாம் தேதி மறுபடியும் வர்றார். ஒரு பதிமூணு நாள் தான், பன்னெண்டு நாள் தான் உங்களுக்கு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கார். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மறுபடியும் அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்துருவார். அதனால் நண்பர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு நல்லா கிடைக்குது. நாலாம் அதிபதி ஜென்மஸ்தானத்தில் போகிறதுனால வீடு வசதி, வாகனம், யோகம் எல்லாமே கிடைக்கும். கார் வாங்குறது, உல்லாசமான கார், சொகுசு கார் வாங்குறது, சொகுசாக வந்து நல்லா வண்டி வாங்குறது எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது மீனராசிக்காரங்களுக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதம் வாங்குவீங்க. காரோ அல்லது வண்டியோ அல்லது வீடோ ஏதோ ஒன்று வாங்குவீங்க, அல்லது வீட்டு உபகரண பொருள் வாங்குவீங்க, வீடை ரெனோவேஷன் பண்ணுவீங்க, எல்லாமே நடக்கும் இந்த மாதத்தில். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். நாலாம் பாவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடுங்க, அம்மாவை குறிக்கும். அடுத்ததாக படிப்பை குறிக்கும். நிறையா நிறையா விஷயம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி இல்லையா, குடும்பத்திலே தனலாபம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வேலைக்கு போயிட்டுருக்கார் அப்படின்னா அந்த வேலைக்கு போகக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு சம்பள உயர்வை ஏற்படுத்தும். அல்லது அவங்க தொழில் பண்ணி கொண்டு இருக்காங்கன்னா தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். இல்லை வேலை ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்காங்க, வேலை கிடைக்காம இருக்கு, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, என்ன செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நல்ல அபிவிருத்தியான ஒரு தொழில் வருமானம் உங்களுக்கு சாத்தியமாகும் மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுதுங்க உங்களுக்கு. அடுத்ததாக இந்த மாதம் கேது பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கார். ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வருமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா குரு பார்க்கறதுனால அவர் ஆஃப் ஆகிடுவார். அதனால தான் நண்பர்கள்னால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுது.
இந்த மாதத்தில் ஒரு பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு பெரிய வேலை செய்யுதுங்க. உங்களுடைய ராசிநாதன் மூணில் போகிறாரு, மூணாம் அதிபதி உங்களோட ராசியில் வந்து உட்காந்துருக்காரு. இந்த ஒன்று மூணு பரிவர்த்தனை இதுக்கு வந்து மாற்றம், முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றம் எல்லாத்தையும் தரும். அதனால் இந்த மாற்றங்கிறது ஒரு ஏற்றத்தையும் அதன் மூலமாக முன்னேற்றத்தையும் தரும். ஒரு விஷயத்திலிருந்து உங்களை நிவர்த்தி செய்கிறீங்க, அதிலேயே பிரதிஷ்டை ஆகிறீங்க, அதற்கான வித்தையை வளர்த்துக்கிறீங்க, அதன் மூலமாக ஒரு நல்ல சாந்தி கிடைக்குது, அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்குது. எல்லாத்தையும் தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஏற்படுறது. முக்கியமாக பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்காக நீங்கள் சனிக்கிழமையில் சனி பகவானை கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும்.